கனிமவள கனரக வாகனங்களால் அலறும் கன்னியாகுமரி. ஆக்ஷன் ஹீரோவான காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த். கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கேரளாவை நோக்கி செல்லும் கனிம லாரிகளால் பெரிய அளவில் விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனிடையே தடை செய்யப்பட்ட நேரத்தில் இயங்கும் கனரக வாகனங்களை காங்கிரசார் சிறைப்பிடிப்பார்கள் என விஜய் வசந்த் எம்பி எச்சரித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதி எம்பியான விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கும் கனரக வாகனங்களால் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. எனவே இவற்றின் போக்குவரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களிடம் இந்த கோரிக்கையை கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டரிடம் எடுத்துக் கூறி கனரக வாகனங்களுக்கு இரவு ஒன்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை மட்டும் இயங்க அனுமதித்து கட்டுப்பாடு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டிருந்தேன். அதன்படி கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கனரக வாகனங்கள் இயங்கக்கூடாது என உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அவை கடந்த சில நாட்களாக தடை செய்யப்பட்ட நேரத்தில் விதிகளை மீறி சாலையில் கனரக வாகனங்கள் இயங்குவது தெரியவந்துள்ளது. எனவே போலீசார் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இதனை கண்காணித்து இந்த வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் காங்கிரஸ் கட்சியினர் தடையை மீறி சாலையில் இயங்கும் கனரக வாகனங்களை பொதுமக்களுடன் இணைந்து சிறைப்பிடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த அறிக்கையில் விஜய் வசந்த் கூறப்பட்டிருந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு கனிம வளங்கள் ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்கள் எண்ணிக்கை கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு உள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் களியலில் தொடங்கி ஆரல்வாய்மொழி வரை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை ஏராளமான கல் குவாரிகள் செயல்பட்டு வந்தன. அதன்பின் மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கும் வகையில் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுவின் அனுமதியுடன் சில குவாரிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் சிலர் கனிம வளங்களை தாராளமாக வெட்டி எடுத்து டாரஸ் லாரிகளில் பல மடங்கு பாரம் ஏற்பட்டு கல், ஜல்லி, பாறை பொடியை கேரளாவுக்கு கொண்டு சென்றதாக பொது புகார் எழுந்தது. சுங்காங்கடை, குலசேகரம், அருமனை, ஆரல்வாய்மொழி போன்ற பகுதிகளிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் கனிம வளங்கள் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கடந்த அதிமுக ஆட்சியில் புகார்கள் எழுந்தன. ஆனால் திமுக ஆட்சியிலும் இது தொடர்வதாக குற்றம் சாட்டுகிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். தொடர்ந்து கனிம வள கொள்ளை நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். களியக்காவிளை சோதனை சாவடி வழியாக தினமும் ஏராளமான லாரிகள் செல்வதாகவும், இது தவிர காக்கவிளை, நெட்டா போன்ற பிற வழிகளிலும் கல்பாரம் ஏற்றிய நூற்றுக்கணக்கான லாரிகள் கேரளாவுக்கு பயணிப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளது. இதனிடையே கனிம வள லாரிகளால் சாலைகள் சேதமடைந்து விபத்துகள் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை பெரிதாக பேசப்பட்ட நிலையில் கனரக வாகனங்கள் முக்கிய நேரங்களில் செல்ல தடை விதித்தது மாவட்ட நிர்வாகம். இதன்படி கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கனிம வளங்கள் ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்கள் விதிகளை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி அறிவித்திருந்தார். பிப்ரவரி அன்று வெளியிட்ட அறிவிப்பின்படி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை மற்றும் பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை கனிம வளங்கள் ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்களுக்கு அனுமதியில்லை. மேலும் இரவு ஒன்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்கள் மாவட்டத்திற்குள் இயங்க அனுமதிக்கப்படும் என மாவட்ட கலெக்டர் தெரிவித்திருந்தார். ஆனால் மாவட்ட ஆட்சியரின் எச்சரிக்கையை மீறி வாகனங்கள் சென்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியினர் கனரக வாகனங்களை சிறைப்பிடிப்பார்கள் என்று விஜய் வசந்த் எச்சரித்துள்ளார்.